ஒன்று என்ன ஒரு விஷயம் சார், அமெரிக்கா ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு, இந்த மக்கள் வந்து யாரும் காஷ்மீருக்கு போக வேண்டாம், அந்த எல்லையோரத்தில் பத்து கிலோமீட்டருக்குள்ளே யாரும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரஷ்யாவுடைய அதிபர் ரஷ்ய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு, பாகிஸ்தான் பக்கம் யாரும் போகாதீங்க, இப்போ இந்த நாட்டுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நாங்கள் இந்த பயங்கரவாதிகளுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்ததெல்லாம் கொடுத்தோம், எதுக்காக கொடுத்தோம் அப்படின்னா அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்காக நாங்கள் இந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னு அவரே ஒரு பகிரங்கமாக சொல்கிறார். உலக நாடுகள் பயங்கரவாதத்தை வேற இருக்க இந்தியாவோடு துணை நிற்போம்னு சொல்கிறாங்க. அமெரிக்கா சொல்லியிருக்காங்க, ரஷ்யா, இஸ்ரேல் விட்ட பல்வேறு நாடுகள்லாம் சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டும் வர்றாங்க. இப்போ அமெரிக்கா என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது, சீனா என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறது, இந்தியாவுடைய இந்த முயற்சிக்கு உலக நாடுகள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்கங்கிற கேள்வி வரதுக்கு முன்னாடியே மேற்கத்திய நாடுகளையும் அமெரிக்காவையும் கொஞ்சம் துண்டிக்கிறது போல் பாகிஸ்தானுடைய அமைச்சருடைய பேச்சு இருக்குது. அப்போ புவிசார் அரசியலில் இந்த இந்தியா எடுக்கிற முயற்சி எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, எந்த அளவுக்கு பாகிஸ்தானை தனிமைப்படுத்த போகிறது?
பாகிஸ்தான் ஆல்ரெடி தனிமைப்பட்டு தானே இருக்குது. உதாரணத்துக்கு பாகிஸ்தானோட இருப்பு கையிருப்பு ஒம்பது பில்லியன் டாலர், அதுவும் இந்த மாதத்துக்கு கட்ட வேண்டியது ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர். அவங்களுக்கு இருக்கிற ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் ஒம்பது, அதில் ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் கடனாக கட்ட வேண்டியது. இப்போது அவங்க ஏழு அரபு நாடுகள் கிட்டேருந்து காசு கேட்டிருக்காங்க, யாரும் கொடுக்கறதுக்கு யாரும் முன் வரல, சைனாவும் கொடுக்க முன் வரல. இப்போது எஃப்ஏடிஎஃப் கீழே வரத்துக்கான எல்லா, அதாவது financial action task force grey லிஸ்ட்டில் வந்தாங்கடான்னா உலக வங்கியும் பணம் கொடுக்காது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், ரீஸ்ட்ரக்சர் கொடுக்குற லோன், அதுவும் கொடுக்க போகிறதில்ல. இன்னொரு பக்கம் அமெரிக்கா உட்பட ஃப்ரான்ஸ் உட்பட எனக்கு தெரிஞ்சு பிரிட்டன் தான் இன்னும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. மற்ற நாடுகள் எல்லாமே யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே plus Russia plus Israel Australia உட்பட எல்லா நாடுகளுமே பாகிஸ்தானுக்கு எதிர்குரலாக தான் எழுப்பியிருக்காங்களே தவிர்த்து அவங்களுக்கு சாதகமான ஒரு எந்த ஒரு விஷயங்களும் அவங்க பேசினதான் நாம் பார்க்கல. அதே சமயத்தில் அரபு நாடுகளும் அதே ஒரு நிலைப்பாடை தான் எடுத்துள்ளார்கள். இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான் பார்டரில் அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலை அவங்களுக்கு சுமூகமாக இல்லை. உள்நாட்டில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு இந்த வருடத்துக்கு அவங்களோட ஜிடிபி வந்து ப்ரெடிக்டட், அதாவது அனுமானமாக நம்ம சொல்லக்கூடியது மூ மூ மூணுக்கு மீன் முந்நூற்றி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் அவங்க ஜிடிபின்றாங்க இந்த வருடத்துக்கு. அதில் இரநூத்தி எண்பத்தி மூணு பில்லியன் டாலர் கடன், அதாவது எண்பது சதவீதம் அவங்க ஜிடிபி கடனில் இருக்குது. அவங்களோட இன்றைய நிலுவை, நான் சொல்லலை, பாகிஸ்தான் ஒத்துக்கிட்டு இருக்கிறது, இன்னைக்கு போர் மூண்டாள் அவங்க விமானங்களுக்கு நிரப்ப வேண்டிய எரிபொருள் வந்து மூணு நாட்களுக்கு தான் கையிருப்பு இருக்குது.
ஸோ இந்த சூழ்நிலையில் புவிசார் அரசியலில் பாகிஸ்தான் வந்து I think இதை இங்கிலீஷில் சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, don't chew more than what you can swallow அப்படின்வாங்க. வாய் ஃபுல்லாக வாயில் எவ்வளோ மென்னம் போட முடியுமோ நம்ம வாய்க்குள்ளே அமுக்கிக்கலாம், தேய்ச்சிடலாம்.
என்ன சாப்பிட முடியும்?
ஆனால் அதை முழுகணும் இல்லை. இப்போ முழுங்க முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ பாகிஸ்தான் வந்து it's a calculated risk by Asim Munir. அவரோட பொசிஷனை காப்பாற்றிக்கிறதுக்காக எடுத்த ஒரு முடிவாக தான் இதை பார்க்குறேனே தவிர்த்து பாகிஸ்தானோட உள்நாட்டு பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு இந்தியா மீது ஒரு இது மாதிரி ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்தால் பாகிஸ்தானில் வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க, பாகிஸ்தானில் வந்து அந்த நாட்டோட ஒற்றுமையை காப்பாற்றிடலான்னு சொல்லிட்டு ஒரு முட்டாள்தனமான ஒரு யோசனையாக தான் நான் பார்க்குறேன். அதனால தான் இந்திய இராணுவத்தில் எப்பயுமே பாகிஸ்தான் இராணுவத்தை பற்றி சொல்லுவோம் நாங்கள் கிளாஸ் எடுக்கும்போதோ மற்ற சமயங்கள்லையோ, they are tactically brilliant, strategically foolish அப்படின்வாங்க. இன்னிய தேதிக்கு அவங்க கரெக்டாக யோசிப்பாங்க, கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. அடுத்த மூணு நாள் கழிச்சு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையால் வேற என்ன பிரச்சனை தொடரும்னு சொல்லிட்டு அதுக்கு பிளான் போடக்கூடிய ஒரு இராணுவமோ இல்லை அந்த ஒரு மனப்பான்மையோ பாகிஸ்தானுக்கு என்றைக்கும் இருந்ததில்லை. இப்போது நான் எக்ஸ்ட்ராவாக போகிறேன்னு நீங்கள்
இல்லை இல்லை இப்போ நம்ம இந்தியாவுடைய அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருக்கிறப்ப அவங்க இந்தியா தாக்குனா பதிலுக்கு தாக்குவோம், அப்போ இந்த விசா அவங்களும் ரத்து பண்ணுறது, வான்வெளியில் விமானங்கள் பறக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் நானும் ரவுடிதாங்கிற சார் குறிப்பிட்டது போல் சொல்கிற ஒரு விஷயமா, இல்லை அவங்களாலையும் முடியும், நாங்களும் வந்து உங்களோட சமமாக சண்டை போடுவோம்னு சொல்கிற ஒன்றா. இன்னொன்று, இப்போ அமெரிக்காவை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்காக தான் நாங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சோம்னு சொல்கிறது, அப்போ அவங்களையும் இந்தியாவோட பகைச்சிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்களா, இல்லை விரக்தின்னு வெளிப்பாட்டில் இதெல்லாம் வருதா?
நான் ஒன்று கேட்குறேன், சிம்லா அக்ரிமெண்ட் யாருக்கு நல்லது பண்ணுது? இந்தியாக்கா? As far as I know, நாங்கள் படித்த இதில் சிம்லா அக்ரிமெண்ட் பாகிஸ்தானுக்கு சாதகமாக இருக்கே தவிர்த்து இந்தியாவுக்கு இல்லை.
அதான் குறிப்பிட்டாங்க முன்னாடி உள்ள விருந்தினர், அதையே குறிப்பிட்டாங்க.
ஏன்னா காஷ்மீர் வந்து இது வந்து நம்ம இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைன்னு சொல்லியிருக்கு சிம்லா அக்ரிமெண்ட். நீ சிம்லா அக்ரிமெண்ட் வேணான்னு சொன்னால் ஓகே, அது காஷ்மீர்ன்றது என் உள்நாட்டு பிரச்சனை, நீ அத்துமீறி நுழைந்தால் உன்னை அடிப்பது எங்களின் கொள்கை. ஸோ நீயே வந்து எங்களுக்கு அந்த தார்மீகமாக உன்னை அடிக்கிற தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எல்லா ரைட்டையும் நீ கொடுத்துட்ற சிம்லா அக்ரிமெண்ட் அப்ரகேட் பண்ணுறதால. சரி, நான் வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நான் கேன்சல் பண்ணால் ஓகே, நீ ஏன் கேன்சல் பண்ண நல்லது. பதினாறு புள்ளி ஏழு மில்லியன் ஹெக்டேர் விளைநிலங்கள் வெறும் பாலைவனமாக மாறும், அது போனால் போகுது. இருபத்தி மூணு புள்ளி ஏழு மில்லியன் மக்கள், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கோடி மக்கள் வந்து பாகிஸ்தானில் விவசாயத்தை நம்பி இருக்காங்க. அவர்களுக்கு தண்ணியும் கிடைக்காது, விவசாயத்துக்கு தேவையான விளைநிலங்களுக்கு சுத்தமாக இல்லை, வாய்ப்பே இல்லை.
குடிநீரும் வாய்ப்பு இல்லை.
சிந்து நதி என்பது சிந்து மாகாணம், சிந்து நதி என்பது நிலவினிலே அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் பாட்டு ஒன்று இருக்கு. இப்போ பாகிஸ்தான் கனவினிலே மாறிடும். அது அரபிக்கடலுக்குள்ள போகும்போது சிந்து நதி வந்து சின்ன ஒரு நம்ம கூவாறு சைஸுக்கு தான் இருக்கு.
பேசலாம் சார், பேசலாம்.
அது கூட வத்தி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கிங்ஹாம் கால்வா மாதிரி மாறிடும். பாகிஸ்தான் வறண்ட பாலைவனமாக மாறும்.
விநாயச கால விபரீத புத்தி போல செயல்பட்டு இருக்கு பாகிஸ்தானுங்கிறீங்க. அடுத்தது
எப்பயுமே அவங்களுக்கு விபரீத புத்தி தான் இருந்திருக்கு. போனா போனா போது போனா போது போனா போது நம்ம விட்டு வச்சுட்டு இருந்தோம். விட்டு வச்சது தப்பு, வெட்டி வைக்கிறது தான் இனிமேல் கரெக்டு. பாகிஸ்தானை சின்னாபின்னம் செய்து ஐந்து நாடுகளாகவோ நாலு நாடுகளாகவோ உடைத்தால் நமக்கு நிம்மதி.
நிரஞ்சன் சார், புவிசார் அரசியல் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். இப்போ கத்தார்லேருந்து சவுதி, துபாய் உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவில் பெருமளவில் முதலீடு செய்திருக்காங்க. காஷ்மீரில் கூட நிறைய முதலீடு செய்திருக்காங்க. இப்போ இப்படி ஒரு நெருக்கடியான சுச்சுவேஷன் இருக்கிற சூழலில், ஆனால் இந்தியாவை மட்டுமல்ல, பிரிட்டன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை கூட இந்த அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக இப்போ எதுக்குறாங்கிற மாதிரி தான் வருது. அப்போ அவர்களுக்கு பின்னணியில் இப்போ வளைகுடா நாடுகள் தங்களுக்கு துணை நிற்குங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கா, இல்லை இந்தியா பக்கம் தான் அவங்க வருவாங்களா?
ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து யாரால் அவங்களுக்கு லாபம் அடைவார்களோ அவர்கள் பக்கம்தான் அவர்கள் நிற்பார்கள். இன்னைக்கு சவுதி அரேபியாவோட இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில் அதிகபட்சமாக வந்துட்டுருக்கு. அதே சமயம் யுஏஇயோட இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் கத்தாரோட இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டர் ஜெட்டா ஜெட்டாலேருந்து தானே இங்கே வந்தார் இந்த அட்டாக் நடக்கும்போது. அதுக்கு முன்னாடி கொட்டாருக்கு போயிட்டு இருந்து போயிட்டு போயிட்டு வந்தார். ப்ளஸ் இந்தியாவோட எக்ஸ்பேட் கம்யூனிட்டி, அதுவும் எஜுகேட்டட் எக்ஸ்பேட்ரியேட்ஸ், அதாவது இங்கேருந்து போயிட்டு இந்த அரபு நாடுகளில் வேலை பார்க்கும் படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறது இந்தியர்கள். ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது பாகிஸ்தானால் வரக்கூடிய பிரச்சனைகளை தான் அவங்க அதிகமாக கவனிப்பாங்களே தவிர்த்து அதால் வரக்கூடிய சாதகங்கள் அவங்களுக்கு கம்மி. ரெண்டாவது இன்னொன்று நம்ம முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது, அந்தந்த நாடுகளே பாகிஸ்தானியர்களை அங்கே அந்த நாடுகளை விட்டு வெளியேற சொல்லி வற்புறுத்தி கொண்டு இருக்கிறார்கள். உங்களால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு காலத்தில் அவங்க லோ காஸ்ட் லேபராக இருந்தாங்க.
இதுக்கு முன்னாடியா இல்லை இதுக்கு அப்புறம் சொல்கிறீங்க?
இப் இப்போ இல்லை, ஒரு நாலஞ்சு வருடங்களாகவே பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய அங்கேருந்து ஈட்டக்கூடிய ரெவென்யூ, ஃபாரின்லேருந்து இந்த பாகிஸ்தானியர்கள் வெளியே வேலை செய்து பாகிஸ்தானுக்கு திரும்பி அனுப்பும் பணம் மிகப்பெரிய அளவில் வெகுவாக குறைந்துள்ளது ஆண்டுக்காண்டு.
முன்னாடிலேருந்து
இது வந்து அவங்க ஜிடிபி மேலே இன்டைரக்டாக இம்பேக்ட் விழுந்துட்டு இருக்கு. இப்போது இது மாதிரி டெரர் அட்டாக் பண்ணும்போதோ இல்லை இது மாதிரி பண்ணதுனாலையோ ஒவ்வொரு வாட்டியும் அவங்க சவுதி அரேபியா கிட்ட என் லோனை ரீஷெடியூல் பண்ணு, இல்லை என் அவங்கக்கிட்டேருந்து எண்ணெய் வாங்குறதுக்கு அதுக்கு எனக்கு கடன் கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போதோ இதெல்லாம் வந்து அந்த சவுதி அரேபியா ஒத்துக்கொள்ள மாட்டேங்குது, யுஏஇ ஒத்துக்க மாட்டேங்குது, கொட்டார் ஒத்துக்கல. அதே சமயத்தில் இவங்களோட சொந்த நிலப்பகுதியில் உள்ள சூயி கேஸ், அதாவது பலூச்சிஸ்தான்ல இருந்து கேஸ் எடுக்கணும்னாலோ இல்லை மற்ற இடத்துல இருந்து இவங்க எண்ணெய் வளங்களை அதை டேப் பண்ணணும்னு நினச்சாலோ பலூச்சிஸ்தான்லேயும் உங்களால் அதை பண்ண முடியல. ஸோ பாகிஸ்தானின் பொருளாதார நெருக்கடி மனதில் கொண்டு அதே சமயத்தில் அவர்கள் மற்ற அரபு நாடுகள் முஸ்லிம் நாடுகளுடன் கொண்டுள்ள உறவையும் நாம் மனதில் கொண்டால் பாகிஸ்தானின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக தான் இருக்கிறது. பட் நம்ம ஒன்று ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், this government's diplomacy under Modi இது வந்து வேற ஸ்கேல் வேற லெவலுக்கு இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. The level of bargaining is much different. அவங்க வந்து சவுதி அரேபியா கிட்ட ஹேண்டில் பண்ணுற விதமோ சரி, இல்லை யுஏஇ கிட்ட ஹேண்டில் பண்ணுற விதமோ சரி, ஈரான் கிட்ட ஹேண்டில் பண்ண விதமோ சரி, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாடை தனித்துவமான நாடாகவும் அது இன்னொரு நாட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா கொத்தாருக்கும் சவுதிக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கூடயும் அந்த ஃபாரின் பாலிசியை தனித்துவமான ஃபாரின் பாலிசியாக பிரைம் மினிஸ்டர் வந்து அவரோட ஒரு பர்சனல் டச் இருக்குது.
இல்லை, இந்த வெளிப்படையாக கேட்கணும்னா இஸ்லாமிய நாடுகள் வந்து நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு பின்னால் இருக்காது, துணையாக இருக்காது, அது இந்தியா பக்கம்தான் வரும் அப்படிங்கிறீங்க.
இது வந்து அவர்கள் பண்ணிய அரக்கத்தனமானது அன்று இஸ்லாமிய நாடுகளை ஒத்துக்கொண்டுள்ளன. அந்த செயலானது அரக்கத்தனமானது. அவங்க பண்ண அட்டாக்ன்றது தேவையற்ற அட்டாக். உதாரணத்துக்கு நாளைக்கு சவுதி அரேபியா யுஏஓ யுஏஇஓ இன்னைக்கு காஷ்மீர் வளரும் போது அங்கே அவங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை மற்ற இண்டஸ்ட்ரியிலையோ இன்வெஸ்ட் பண்ணும்போது காஷ்மீரோட எக்கானமி கீழே சரியுது, இது மாதிரி பிரச்சனை வருதுன்னா அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது இதில்? ரெண்டாவது, பாகிஸ்தானோட இராணுவத்தால் அவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் பணம் கேட்கறது உண்டே தவிர்த்து பணம் அவர்களுக்கு அவர்களால் அவருக்கு அந்த நாட்டுக்கு வரும் லாபங்கள் என்னன்னு பார்த்தாங்கன்னா ஜீரோ, ஒண்ணுமே இல்லை.
பேசலாம் சார்.
இது நம்ம கொஞ்சம் முஸ்லிம் நாடுகளுடன் பாகிஸ்தானோட உறவு என்பது கடந்த பத்தாண்டுகளில் சரிவை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறது,
ஓ, அப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவுன்னு சொன்னால் அதுதான் இருக்கும், அதுவும் இல்லை, அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறீங்க.
டர்க்கி தவிர்த்து.
ஆ,
பட் டர்க்கிய பொருளாதார நெருக்கடியில் மாட்டிக்கொண்டுள்ளது.
ஸோ அவர்களும் செய்வதற்கு உதவுவதற்கு வாய்ப்பு இல்லை.
தார்மீக ரீதியாக பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, பணம் கொடுக்கணும்னா முடியாது அவங்களால. எஸ்கலேஷன் லேடர்ன்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது பாகிஸ்தான் எந்த மாதிரி ஒரு தாக்குதல் மேற்கொண்டால் நாம் பதில் தாக்குதல் எப்படி மேற்கொள்வோம். அதாவது விளிம்பு நிலைக்கு பாகிஸ்தானை எடுத்து சென்றால் மட்டும்தான் பாகிஸ்தான் அடிபணிவார்கள். முதல்ல பார்டர், நம்ம பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, இன்டர்நேஷ்னல் பார்டர் என்பது ஜம்மு வரைக்கும் இருக்குது, அதுக்கு மேலே இருப்பது எல்ஓசி. இந்த பார்டர் பகுதிகளில் இருக்கும் எல்லா பங்கர்ஸ், குறிப்பிட்டு எங்கெல்லாம் இன்ஃபில்ட்ரேஷன்ஸ் நடக்குதோ, அதாவது தீவிரவாதிகளை உள்ளே அனுப்புவதற்கு லான்ச் பேடுகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ குறிப்பிட்டு அந்த இடங்களை தாக்க வேண்டும். அதற்கு தாக்கக்கூடிய சக்தி இந்திய இராணுவத்துக்கு உண்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் ஆண்டு கையெழுத்திட்ட ஒப்பந்தம் ஒன்று இருக்கு. கையெழுத்திடாத ஒப்பந்தம் தான் சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுன்னு நம்ம ரெண்டு பேரும், ஆசிம் முனீர் அப்போ டிஜிஐஎஸ்ஐ, நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் ஒன்று வச்சுருக்கோம். முதல்ல அந்த ஒப்பந்தத்தை புறந்தள்ளிட்டு we need to start using one fifty five millimeter artillery guns, soften the entire L O C. L O C முழுவதும், ஐபி முழுவதும், இன் பஞ்சாப் வரை எங்கெல்லாம் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் பிட் நடக்குதோ அங்கெல்லாம் அவங்க பங்கர்ஸை வந்து தகர்க்கணும். தகர்த்தோன்னு நினச்சிக்கோங்க, திருப்பி பாகிஸ்தானால் புதுசாக கட்ட முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, தேவைப்பட்டால் பாகிஸ்தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போச்சுன்னா பிரம்மோஸ் மிசைலை நம்ம யூஸ் பண்ணலாம். அவர்கள் நகரங்கள், அதாவது கவுண்டர் வேல்யூ டார்கெட்ஸ் அப்படின்வாங்க, நகரங்களை தாக்கினால் அவர்கள் நகரங்களை தாக்கலாம். மூணாவது, அவங்க திருப்பி நம்மளை தாக்குனாங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் தாக்குதல் நம்ம விமானங்களை யூஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் ஆர்மடா, ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் என்பது வந்து ஒரு ஒரு ஷிப்பு போகிறது இல்லை. ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் போச்சுன்னா அது கூட ஒரு டெஸ்ட்ராயர், ஃப்ரிகேட்ஸ் இதெல்லாம் சேர்ந்து போகும். கராச்சி ஹார்பர் ஆல்ரெடி முற்றுகைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளது. ஸோ அவங்க எண்ணெய் எண்ணெய் தேக்கி வைக்கும் கிடங்குகளை தாக்கலாம். ஸோ மெது மெதுவாக பாகிஸ்தானோட சண்டை போடும் பலத்தை பலவீனமாக மாற்றினால் அன்று அவர்கள் நமக்கு அடிபணிவார்கள். இந்த லேடரில் கடைசி பாயிண்ட் போகும்போது, விளிம்பு நிலை போகும்போது அவன் நியூக்ளியர் வெப்பன் எடுத்துகிட்டு வருவான், டாக்டிக்கல் நியூக்ளியர் வார் ஹெட்னு எடுத்துகிட்டு வருவான். அந்த டைமில் அவனுக்கும் தெரியும் நம்ம அவன் யூஸ் பண்ணால் நம்ம திருப்பி யூஸ் பண்ணணும். அப்போ இன்டர்நேஷ்னல் பவர்ஸ் வரும். அவன் வர்ச்சுவலாக பாகிஸ்தானி ஜெனரல்ஸ் எங்களால் முடியல என்னை விட்டுருன்னு சொல்கிற வரைக்கும் கதற கதற அவங்கள அடித்தாதான் அவங்க அடங்குவாங்க. இண்டஸ் நதியில் காய்ந்தாலும் கூட பாகிஸ்தான் இராணுவத்தின் ரத்தம் கசிய வேண்டும்.
நன்றி நன்றி.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.